சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கு ஒப்புதல் வழங்குவது உள்ளிட்ட தமிழக திட்டங்களுக்கு போதிய நிதியை பட்ஜெட்டில் ஒதுக்குமாறு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கேட்டுக் கொண்டுள்ளார். அடுத்த மாதம் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படவுள்ள மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கை தொடர்பாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மாநில நிதியமைச்சர்களுடன் டெல்லியில் ஆலோசனை நடத்தினார். இதில் தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கலந்து கொண்டு தமிழகத்தின் நிதி தேவை மற்றும் கோரிக்கைகளை எடுத்துரைத்தார். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டப் பணிக்கு 3 ஆண்டுகளாக நிலுவையில் உள்ள மத்திய அரசின் ஒப்புதலை விரைந்து வழங்குவதோடு மத்திய நிதிநிலை அறிக்கையிலும் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். கடந்த ஆண்டு சென்னை மற்றும் தென் மாவட்ட வெள்ள பாதிப்புக்கு சுமார் 38,000 கோடி ரூபாய் நிதி கேட்ட நிலையில் மத்திய அரசு வெறும் 276 கோடி ரூபாய் மட்டுமே வழங்கியது. இது தமிழ்நாட்டிற்கு இழைக்கப்பட்ட பெரும் அநீதி என்ற அமைச்சர் தங்கம் தென்னரசு பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள 3,000 கோடி ரூபாயை பட்ஜெட்டில் ஒதுக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார். சரக்கு மற்றும் சேவை வரியில் மாநில அரசுகளுக்கு அளிக்கப்படும் பகிர்ந்து அளிப்பை குறைக்கும் வகையில் விதிக்கப்படும் கூடுதல் மற்றும் மேல் வரிகளை GSTயோடு இணைக்க வேண்டும். பிரதம மந்திரி வீட்டு வசதி திட்டம், முதியோர் விதவைகள், மாற்றுத்திறனாளிகளுக்கான நிதி உதவி திட்டங்களில் மத்திய அரசின் பங்களிப்பு மிக குறைவு என்பதை புள்ளி விவரங்களுடன் சுட்டிக்காட்டிய அமைச்சர் இதை குறைந்தபட்சம் 50% அதிகரிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். மாநில திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீட்டில் அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரே மாதிரியான வரையறைகளை பின்பற்றாமல் மக்களின் வாழ்வாதாரங்களை காப்பதற்காக மாநில அரசுகளுடன் கூட்டாக இணைந்து திட்டங்களை செயல்படுத்துவதற்கு மத்திய அரசு உதவ வேண்டும் எனவும் தங்கம் தென்னரசு கோரிக்கை விடுத்தார். மேலும் பெரிய அளவிலான உட்கட்டமைப்பு திட்டங்களுக்கு அனுமதி வழங்குவதில் மத்திய அரசு தமிழ்நாட்டை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடத்தி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். வரும் பட்ஜெட்டில் தாம்பரம் செங்கல்பட்டு 4வது இருப்பு பாதை திட்டம், திருப்பத்தூர் ஓசூர் கிருஷ்ணகிரி ரயில் பாதை திட்டம், அருப்புக்கோட்டை வழியாக மதுரை தூத்துக்குடி ரயில் பாதை திட்டம் போன்ற திட்டங்களுக்கு பட்ஜெட்டில் அனுமதி வழங்குமாறு அமைச்சர் தங்கம் தென்னரசு மத்திய நிதியமைச்சரை வலியுறுத்தினார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.